பாகிஸ்தானோட ட்ரோன் அட்டாக்குக்கு இந்தியா ஜம்மு காஷ்மீரை பதிலடி கொடுத்துருந்ததன் காரணமாக இப்போது ஐபிஎல் நடக்குமா நடக்காதா அப்படிங்கிற சந்தேகமும் வந்திருக்குது. ஜேனியல் லேடிஸ் அண்ட் ஜென்டில்மேன், இந்த IPL 2025 special CricAnandha ஷோவிற்கு உங்களை வரவேற்கின்றேன். மேட்ச் நம்பர் 58 Dharamsalaல நடந்துக்கிட்டு இருந்த பஞ்சாப் கிங்ஸுக்கும் டெல்லி கேபிட்டல்ஸுக்குமான மேட்ச்சு பாதியிலே நிறுத்தப்பட்டுச்சு. முதல்ல என்ன காரணம் சொன்னாங்க அப்படின்னா, அதாவது ஃப்ளட் லைட்டில் பிரச்சனை, அதனால் ஆட்டம் கொஞ்ச நேரம் நிறுத்தி வைக்கப்படுது அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஃப்ளட் லைட் ஒன்றும் இல்லை, அதில் இருக்கிற லைட்ஸ் இல்லை, மொத்தம் ரெண்டு ஃப்ளட் லைட்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒர்க் ஆகலை, அதனால் இன்றைக்கி மேட்ச் நடக்காது அப்படின்னு சொல்லிட்டு க்ரௌடை கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சமாக ஒவ்வொரு ஸ்டாண்ட்லேருந்து அனுப்புனாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா தான் விஷயம் தெரிய வந்தது, பாகிஸ்தானோட அந்த ட்ரோன் அட்டாக் ஜம்மு காஷ்மீரில் நடந்துக்கிட்டு இருக்கு, அதுக்கு இந்தியா பதிலடி கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிறதுனால அந்த பகுதியில் இருக்கக்கூடிய லைட்ஸ் எல்லாத்தையுமே வந்து பார்த்திங்கன்னா, அதாவது ஒட்டுமொத்தமாக அந்த ஏரியாவில் பவர் கட் செஞ்சுருக்கிறாங்க அப்படிங்கிறதுனால அந்த பகுதிக்குள்ளே தான் வந்து ஹிமாச்சல் பிரதேஷ் கிரிக்கெட் அசோசியேஷன் ஸ்டேடியமும் வருது அப்படிங்கிறதுனால ஸோ ஆட்டம் இதோட நிறுத்தப்படுது அப்படின்னு அதிகாரப்பூர்வமான தகவல் வந்துச்சு. கிட்டத்தட்ட 10.1 ஓவர் நடந்துச்சு. பஞ்சாப் கிங்ஸ் 122 ரனுக்கு ஒரு விக்கெட் இழந்திருந்தாங்க. பிரியன்ஷ் ஆர்யா 70 ரன்னும், பிராப் சிங் ரன் வந்து பார்த்தீங்கன்னா 50 ரன்னும் அடிச்சிருந்தாரு. நடராஜன் ஒரு விக்கெட் எடுத்திருந்தாரு. இப்போதைக்கு பாயிண்ட்ஸ் டேபிள் எந்த விதமான அப்டேட்டும் செய்யப்படலை. அதாவது ஆட்டம் கால்ட் ஆஃப் தான் கொடுத்துருக்காங்களே தவிர, நோ ரிசல்ட் தான் கொடுத்துருக்காங்களே தவிர ஒரு ஒரு பாயிண்ட் அப்படின்னு இது வரைக்கும் யாருக்கும் கொடுக்கல. பாயிண்ட்ஸ் டேபிள் எந்த விதமான அப்டேட்டும் இல்லை. அதாவது இந்த போட்டி ஆடி இருக்காங்க, ஆடப்படலை அப்படிங்கிற மாதிரி எந்த விதமான அப்டேட்டும் செய்யப்படலை. ஆனால் ஐபிஎல் நடக்குமா நடக்காதா அப்படிங்கிற சந்தேகம் இருந்துகிட்டு இருக்குது. ஒரு பதட்டமான நிலைமை தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்தியா பாகிஸ்தான் முழுக்க, அதாவது எல்லைகள்ங்கிறத தாண்டி சில இடங்கள்ல இப்போ குஜராத் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பாகிஸ்தானுக்கு பக்கத்தில், அந்த பக்கத்தில் ராஜஸ்தான்லேயும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பக்கம் சண்டைகள் போய்கிட்டு இருக்குது. ஜம்மு காஷ்மீரோட எல்லை பகுதிகளில் சண்டைகள் போய்கிட்டு இருக்கு. ஆக்சுவலி நான் பத்தான்கோட், அதாவது டெல்லியிலேருந்து பத்தான்கோட், பத்தான்கோட்லேருந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் Dharamsalaவுக்கு போகணும். ஸோ பத்தான்கோட்லேயும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஸோ பிரச்சனைகள் ஒரு பக்கம் கேள்விப்பட முடிந்தது. இதுக்கடையில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மே 11ஆம் தேதி நடக்க இருந்த Mumbai Indians versus Punjab Kings match வந்து மும்பையோட பிரபோம் ஸ்டேடியம் நடக்கிறதா சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறம் அகமதாபாத்தில் நடக்கும் அப்படிங்கிற மாதிரி வந்து தெரிவிச்சிருந்தாங்க. இதுக்கடையில் பாகிஸ்தானோட PSL இருக்கு இல்லையா, அது வந்து பாகிஸ்தானில் இப்போ ஆக்சுவலி இப்போ நடக்கலை, அதை வந்து ஷிஃப்ட் பண்ணுறாங்களாம் UAEயில். அதை பற்றி பேச்சுவார்த்தைங்க போயிட்டு இருக்குது அப்படிங்கிற மாதிரி கேள்விப்பட முடியுது. பட் அதே நேரத்தில் பாகிஸ்தானில் வந்து நேஷனல் உமன்ஸ் T20 tournament ஒரு பக்கம் நடந்துக்கிட்டு இருக்குது. அதே நேரத்தில் Dharamsalaல இருந்து பிளேயர்ஸ், ஸ்டாஃப்ஸ், ப்ராட்காஸ்டர்ஸ், க்ரூ எல்லாமே நாளைக்கு Dharamsalaலேருந்து ஸ்பெஷல் ட்ரெயின் மூலமாக Dharamsalaலேருந்து கொண்டு வர போகிறாங்க. அதே நேரத்தில் ஐபிஎல் பற்றி, அதாவது ஐபிஎல் நடக்குமா நடக்காதா, இல்லை ஐபிஎல் வந்து ரீஷெடியூல் பண்ணலாமா, இல்லை போஸ்ட்போன் பண்ணலாமா, இந்த மாதிரியான முடிவுகளை வந்து இப்போ நாளைக்கு முடிவு பண்ணுறதா தெரிவிச்சிருக்கிறாங்க. அதே போல் பிளேயர்ஸோட சேஃப்டியில் எந்த விதமான காம்ப்ரமைஸும் எந்த விதமான சமரசமும் செய்யப்படாது, பிளேயர்ஸோட சேஃப்டி தான் முக்கியம் அப்படின்னு தெரிவிச்சிருக்கிறாங்க. ஸோ பிளேயர்ஸோட சேஃப்டி ரொம்ப முக்கியம் அப்படிங்கிறதுனால ஸோ மேக்ஸிமம் ஐபிஎல் எனக்கு தெரிஞ்சு போஸ்ட்போன் ஆகலாம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஒன்று. இன்னொன்று வந்து பார்த்தீங்க அப்படின்னா கிரிக்கெட் வெஸ்ட் இண்டீஸ் இருக்கிறாங்கல்ல, பிளேயர்ஸோட சேஃப்டியை கொஞ்சம் மானிட்டர் பண்ணுறாங்களா? ஸோ பிஎஸ்எல்ல ஐபிஎல் எக்கச்சக்கமான வெஸ்ட் இண்டீஸ் பிளேயர்ஸ்லாம் இருக்காங்க. ஸோ அவங்களோட சேஃப்டி எப்படி இருக்குது என்ன இருக்குன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு கிரிக்கெட் போர்டுக்கிட்டையும் கேட்டுட்டு மாதிரி கேள்விப்படவும் முடிஞ்சது. இந்த நேரத்தில் அதாவது Dharamsalaல இன்றைக்கி Punjab Kings vs Delhi Capitals match வச்சிருக்க வேணாம், இவ்வளோ ஒரு பதட்டமான சூழல் ஏற்படுது அப்படிங்கிறதுலாம். ஏன்னா உங்களுக்கு Dharamsalaலேருந்து ஜம்மு காஷ்மீர் வந்து ஒரு பஸ்ஸில் போயிட்டு வந்துடலாம், ஒரு 200 100 கிலோமீட்டர் கிட்டத்தட்ட தான் இருக்கும், அவ்வளோதான் தூரமும் கூட. ஸோ அதனால தான் இப்போ மும்பை இந்தியன்ஸ் Dharamsalaவுக்கு ட்ராவல் பண்ணாமல் ஸோ Dharamsalaலேருந்து பஞ்சாப் கிங்ஸ் வந்து அகமதாபாத்துக்கு ட்ராவல் பண்ணுற மாதிரி பிளான் பண்ணி வச்சுருந்தாங்க. அதாவது அங்கே டெல்லி கேபிட்டல்ஸ் ஒரு வேளை போகலை அப்படின்னா ஃபஸ்ட்டு மேட்ச் நடந்திருக்காது. இல்லை Dharamsalaலேருந்து பஞ்சாப் கிங்ஸை வெளியில் வர வச்சுட்டு டெல்லி கேபிட்டல்ஸ் கூட வேறு எங்கேயாவது மேட்சை நடத்துகிற மாதிரி பிளான் பண்ணியிருந்திருப்பாங்க. ஆனால் ஒன்று சொல்கிறேன், இப்போதைக்கு இந்த வார சூழ்நிலையில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஐபிஎல் தேவை அன்று. நான் என்ன கோவிட் டைமில் சொல்லியிருப்பேன், இந்த கோவிட் டைமில் நம்ம ஐபிஎல் தான் நம்மளுக்கு வந்து ஒரு மாதிரி காயத்துக்கு ஒரு மாதிரி மருந்து அப்படின்னு சொல்லியிருந்தேன். பட் இந்த நேரத்தில் எனக்கு அது தோணலை. இந்த நேரத்தில் ஐபிஎல் அப்படிங்கிறது வேண்டாம், ஐபிஎல்லை நிறுத்துங்க, பிளேயர்ஸ் சேஃப்டி, மக்கள் சேஃப்டி அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். கொஞ்ச நாள் கழித்து தள்ளி வைக்கிறீங்க அப்படின்னா க்ளோஸ்டு டோரில் வைங்க, ஆடியன்ஸ் அலோவ் பண்ணாதீங்க. இல்லை அப்படியும் ஐபிஎல் நடத்தி எங்கள் ரெவன்யூ பார்க்கணும், எங்களை என்டர்டெயின் பண்ணணும் அப்படிங்கிற அவசியமும் இல்லை. ஸோ இன்றைக்கி நடத்துனதே ரொம்ப பெரிய தப்பு. இப்போ நாளைக்கு RCB versus LSG match maximum அது நடக்காது, அடுத்தடுத்த நாள் போட்டிகள் நடக்காது, போஸ்ட்போன் செய்யப்படும் அப்படின்னு நினைக்கிறேன். இப்போ இந்தியாவோட பாகிஸ்தானில் தான் ஃபாரின் பிளேயர்ஸ் நிறைய பேர் இருக்காங்க. இப்போ அவங்க எப்படி அவங்களோட வீடுகளுக்கு பத்திரமா போய் சேர போகிறாங்க தெரியல. ஏர்போர்ட்ஸ்லாம் க்ளோஸ் பண்ணியிருக்கிறாங்க பாகிஸ்தானில் அப்படிங்கிறது ஒரு கவலை. இந்தியாவில் ஃபாரினர்ஸ் ரொம்ப கம்மி, பட் ஆனால் ஸ்டாஃப்ஸ் நிறைய பேர் ஒர்க் பண்ணுறாங்க, ப்ராட்காஸ்ட் நிறைய பேர் ஒர்க் பண்ணுறாங்க. ஸோ இவங்கெல்லாம் எப்படி போய் சேர போகிறாங்க அப்படிங்கிறதும் மிகப்பெரிய ஒரு கேள்வி. இப்போ ஐபிஎல் ஒரு வேளை போஸ்ட்போன் செய்யப்பட்டுச்சு அப்படின்னா எப்போ விண்டோ கிடைக்கும் அப்படிங்கிறதுமே மிகப்பெரிய ஒரு கேள்வி. வேர்ல்டு டெஸ்ட் சாம்பியன்ஷிப் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஜூன் 11 நடக்க போகுது. ஜூன் 11லேருந்து அவ்வளோ அடுத்த ஒரு 6 நாளுக்கு அது நடக்கும். அப்புறம் ஜூன் 20ஆம் தேதியிலிருந்து England versus India test series வந்து ஆரம்பிக்க போகுது. இதுக்கிடையில வந்து மே 20லேருந்து வெஸ்ட் இண்டீஸும் அயர்லாண்டும் ஆட போகிறாங்க. அதுக்கப்புறம் இங்கிலாந்தும் வெஸ்ட் இண்டீஸும் மே 25க்கு மேலே ஆட ஆரம்பிக்க போகிறாங்க. ஸோ ஜூனில் இங்கிலாண்டோட சம்மர், வெஸ்ட் இண்டீஸ் அங்கே அவங்களோட கிரிக்கெட் ஆரம்பிச்சிருவாங்க. ஸோ ஆஸ்திரேலியா கூடலாம் ஆட போகிறாங்க அப்படிங்கிறதெல்லாம் கேள்விப்பட முடிஞ்சுது. ஸோ விண்டோ எங்கே கிடைக்க போகுதுன்னு எனக்கு தெரியல. இப்போ இரு நாட்டு போருனால ஐபிஎல் தள்ளி வைக்கப்படுமோ அப்படிங்கிற ஐயமும் எழுது, ஐபிஎலுக்கு ஆபத்தோ அப்படிங்கிற கவலையும் இங்கே எழுது. இதுக்கு முன்னாடி வேர்ல்டு வார் 1, வேர்ல்டு வார் 2, அதாவது வேர்ல்டு வார் 1 1914லேருந்து 1918 வரைக்கும், வேர்ல்டு வார் 2 1939லேருந்து 1945 வரைக்கும், அப்புறம் ஸ்பானிஷ் ஃப்ளோ 1918லேருந்து 1919 அந்த காலகட்டங்களில் இருந்துச்சு. அதனால் உலகம் முழுக்க வந்து பார்த்திங்க அப்படின்னா ஸ்போர்ட் நடக்கலை, ஆனால் நடந்துச்சு. இந்தியாவில் நடந்துச்சு. பாம்பேயில் ட்ரை சீரிஸ் கண்டக்ட் பண்ணியிருந்தாங்க. பார்சி, யூரோப், ஹிந்துஸ்லாம் சேர்ந்து ஆடினாங்க. அந்த டைமில் அந்த ரஞ்சி ட்ரோஃபி போட்டிகள் எதுவும் நடத்தப்படலை அப்படிங்கிறதையும் ஸோ தெரிவிச்சுக்கிறேன். அப்புறம் கோவிட் டைமில் நீங்கள் பார்த்துருப்பீங்க, 2020லேருந்து கிட்டத்தட்ட ஒரு வருஷம் கிரிக்கெட் நடத்தாமல் அதுக்கப்புறம் க்ளோஸ்டு டோரில் நடத்தி, அதுக்கப்புறம் 50% ஆடியன்ஸ் அலோவ் பண்ணி, அப்புறம் 80% 100% ஆக்கி, அது ஒரு பக்கம் பேண்டமிக், க்ளோஸ்டு டோர் இந்த மாதிரியான வார்த்தைகள் கேட்கவே ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. இப்பயும் கஷ்டமாக தான் இருக்குது. திரும்ப அந்த காலகட்டம் வரக்கூடாதுன்னு நான் வேண்டிக்கிறேன். இப்போ இந்தியா பாகிஸ்தானில் தான் அப்படின்னு நீங்கள் யோசிக்கும் போது, இப்போது ஆஸ்திரேலியா, வெஸ்ட் இண்டீஸ், இங்கிலாந்து அங்கெல்லாம் அங்கே கிரிக்கெட் அப்படிங்கிறது ஸோ நடக்கும். இங்கே இந்தியா பாகிஸ்தானில் தான் கிரிக்கெட் அப்படிங்கிறது கொஞ்சம் நாளைக்கு நடக்காது அப்படின்னு நான் நினைக்கிறேன். இதுக்கப்புறம் ஏசியா கப், ஐசிசி வந்து இந்தியா பாகிஸ்தான் எப்படி மோத போகிறாங்க, மோதுவாங்களா மாட்டாங்களா, ஹைப்ரிட் மாடல் எப்படி என்ன ஏது, ஐயோ சரி ஓகே தென் போர் நடக்கக்கூடாதுன்னு வேண்டிக்கோங்க. யாருக்கும் எந்த உயிர் சேதமும் ஆகக்கூடாதுன்னு வேண்டிக்கோங்க. போர் வேண்டாம் என்னை பொறுத்த வரைக்கும். ஓகே then video நிறைவடைகிறது. இதுக்கப்புறம் மேலும் ஏதாவது அப்டேட் இருந்தால் நான் உங்களுக்கு கொண்டு வரேன். இப்போதைக்கு பிளேயர்ஸுகளுக்கும் ப்ராட்காஸ்டர்ஸுகளுக்கும் அங்கே இருக்கக்கூடிய ஆடியன்ஸுக்கும் எந்த விதமான உயிர் சேதமும் இல்லை, எல்லாரும் பாதுகாப்பாக வெளியேற்றப்பட்டு விட்டார்கள் அப்படிங்கிற தகவல் பிசிசிஐலேருந்து தகவல் வந்திருக்கு. இதில் ஒரு விஷயம் என்னன்னா, ஹிமாச்சல் பிரதேஷ் கிரிக்கெட் அசோசியேஷன் என்ன பண்ணியிருக்கிறாங்கன்னா, அதாவது மக்களை முதல்ல பதட்டம் அடையாமல் வெளியே அனுப்பணும் அப்படிங்கிறதுனால, அவங்கள பதட்டம் அடையக்கூடாதுங்கிறதுனால ஃப்ளட் லைட்டில் தான் பிரச்சனை அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. திரும்ப அடுத்தது ஃப்ளட் லைட்டை பிரச்சனை, வெளியில் போங்க அப்படின்னு கொஞ்சம் கொஞ்சமாக அனுப்பியிருக்கிறாங்க. அதுக்கப்புறம் தான் தெரிய வந்துச்சு இந்த மாதிரின்னு சொல்லிட்டு. ஸோ ஐபிஎல் நடக்குமா நடக்காதா அப்படிங்கிற தகவலும் உங்களுக்கு அடுத்தடுத்த நாளுக்கு வரும். ஸோ நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்ப்பீங்க. உங்கள் கிரிக்கெட் ஃப்ரெண்ட்ஸுகளுக்கு சேனலை ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பார்க்க சொல்லுங்கள். நான் அடுத்தடுத்த வீடியோக்களை உங்களை நான் சந்திக்கிறேன். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.